ಇ ಕಲಾ ಮೀನಿ ತದೀಮಿ ಒಳಪುರ್ ಬಾನ್ಜೀ ಅಲ್ ಫಿತ್ನದು ಅಶದ ಮೋಲಾನಲ್ ಅಲಿ ಮೇಲಾನ ಅಲ್ಲಾಹು ನೆಲಿಯೇ ಅಲ್ಲಾಹು ಸುಬ್ಬಹಾನುವೀನು ಇಸ್ಲಾಮ್ ಎಂದಾರ್ಗತೆ ನಿಮಗೆ ಕೊಡ್ತೀಕ நபிகள் நாயகம் சல்லுல்லாமு அலி அலுல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாம் என்பது வடக்க வழிபாடுகள் அல்லாஹுக்கு ஒரு அடியான் செய்ய வேண்டிய கடமைகள் அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உள்ள தொடர்பு அது மட்டும் தீனுல் இஸ்லாமாக நமக்கு அறிமுகப்படுத்தவில்லை நபி சொல்லுல்லா அலி சொல்லம் அவர்கள் தீன் என்பதை மார்க்கம் என்பதை நன்மைகளை ஏவுகிற அதே போல தீமைகளை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாகத்தான் நமக்கு சொன்னார்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் ஏவப்படுகிறதோ அதே அளவுக்கு தீமைகளும் தொடர்ந்து தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கு நன்மை எவனா போதும் என்பதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு தீமைகளை நாம் தடுப்பது எந்த தீமையை தடுக்கணும் பெருமானார் செலாவில் செல்லும் காலத்தில் எத்தனையோ வகையான ஐயாமுல் ஜாஹிலியாவின் பழக்கத்தில் இருந்தது எல்லாவற்றையும் ரசூலுல்லா தடுத்து நிறுத்திட்டாங்க எல்லாவற்றையும் மாற்றி அமைத்தார்கள் இறுதி நாள் இறுதி அந்த உரையும் கூட தன்னுடைய பணியாக அல் ரிசாலதி என் தூது செய்தியை நான் சொல்லிவிட்டேனா என்று கேட்பதற்கு முன்பு என்ன வார்த்தையை கேட்டார்கள் இங்கே அரபியை விட அஜமி உயர்ந்தவன் அல்ல அஜமியை விட அரபி உயர்ந்தவன் அல்ல ஒரு கருப்பனை விட வெள்ளையன் உயர்ந்தவனல்ல ஒரு வெள்ளையனை விட கருப்பன் உயர்ந்தவனல்ல நீங்கள் அத்தனை பேரும் சமம் இல்லாவித்தக்கவல்லாம் என்று சொல்லிவிட்டு அல்பல்லூரி சாலை என் துது செய்தி நான் எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்டார்கள் அங்கே என்ன நடந்து கொண்டிருந்தது என்று சொன்னால் ஏதோ ஒரு பெயரை சொல்லி எதோ ஒரு காரணத்தை சொல்லி மனிதர்கள் பிளவுபட்டிருந்தார்கள் இன்றைக்கு அப்படித்தானே பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பிளவுபட்டுக் கொள்வார்கள் கோஷ்டியாக பிரிஞ்சிருவாங்க ஜாதிகளாக பிரிந்து விடுவார்கள் காலம் காலம் சண்டை நடந்து கொண்டே இருந்தது தொடர் சண்டைகளாக இருந்தது நபி சல்லா அலி செல்லம் அவர்கள் எல்லா கொலையும் தடுத்து நிறுத்தினார் எல்லா கொலையும் தடுத்து நிறுத்தினார்கள் கேட்டார்கள் இது எந்த நாள் தெரியுமா என்று கேட்டார்கள் எல்லாருக்கும் தெரியும் இருந்தாலும் சஹாபியெல்லாம் எந்த நாள்னு உடனே சொல்லலை நீங்கள் இந்த பேர் இல்லாமல் வேறு பேர் எதையாவது வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம் அல்லாஹ் ரசூல்னா இது இந்த நாளுன்னு தெரியும் இந்த நாளுக்கு உள்ள பேர் என்னன்னு தெரியும் ஒரு அரபா மைதானம் அதில் இது என்ன நாள்னு கேட்டால் எந்த நாள்னு சொல்லலாம் சஹாவிப்புன்னு சொல்லலை ஏன்னா ரசூலுல்லா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இது எந்த மாசம்னு உங்களுக்கு தெரியுமா ரசூல் ரசூம் இது என்ன மாசம்னு அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் தான் தெரியும் அவ கைரயூ சம்மை தும் இது அல்லாத வேறு பேரை நீங்கள் வச்சீங்கன்னா அந்த பேரை நாங்கள் ஏற்றுக்குவோம் வேற ஒன்றும் இல்லை அலைச தில் இது துல்லஜ் ஒண்ணும் கேட்டாங்க நான் மாதம் தான் சாவிகள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள் என்று பாருங்கள் மாதம் இது என்ன மாதம்னு தெரியுமான்னு கேட்டால் ஒருத்தருக்குமா தெரியல எல்லாருக்கும் தெரியும் சொன்னார்கள் இல்லை எல்லா ஒரு என்ன சொல்ல வரீங்களோ இன்னிலேருந்து இந்த பேர் மாற்றம்னா பேர் மாற்றம் தான் அதை தான் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து இது என்ன இருந்ததோ அதை எல்லாம் பேச்சு கிடையாது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதுக்கு இந்த ஊர் என்ன ஊருன்னு கேட்குறாங்க எந்த ஊரில் காபத்துள்ளா இருக்கிறது எந்த மாதத்தில் அஞ்சு நடக்கிறது எந்த நாளில் அரபா மைதானத்தில் உட்கார்ந்து இருப்பார்கள் எல்லாம் தெரியும் இது மக்கா தானேன்னு கேட்கணும் மக்கான்னு சொல்லணும் எல்லாரும் மக்கான்னு சொல்லலை அமைதியாக இருந்தாங்க நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ரசூலில் கேட்குறாங்க இது வல்து இது மக்கா தானே ஆம் மேம் இது மக்கா தான் இந்த ஊருக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ இந்த மாதத்துக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ இந்த நாளுக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ அதுபோலத்தான் ஒரு முக்மியினுடைய இரத்தத்துக்கும் மரியாதை இருக்கிறது அவன் பொருளுக்கும் மரியாதை இருக்கிறது அவன் மானம் மரியாதைக்கு அல்லாஹ் கண்ணியம் ஏற்படுத்தி இருக்கின்றான் இந்த நாளுக்கு கண்ணியம் தெரியும் உங்களுக்கு மனுஷனுக்கும் கண்ணியம் இருக்குன்னு விளங்குங்க ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஒரு மூமியினை கொலை செய்து விட்டால் அவன் நரகம் போகுமான் என்று மிகுல் பெருமானார் சொல்லல்லாவுடைய அவர்கள் இறுதி நேரத்தில் உபதேசங்களிலும் இதை கொண்டு வருகிறார் ஒரு யுத்தத்துக்கு போகும்போது ஒரு யுத்தம் நடக்கிறது ஒருவர் லாயலாக இல்லலான்னு சொல்றாரு சொல்லுகின்ற போது இவர் அவரை கொன்று விட்டார் கொன்ற பிறகு ரசூலாவுடைய சபைக்கு வருகிறார்கள் அந்த பிறகு பேச்சு வருகிறது இவர் வந்து அவர் லாய்லாகில் அல்லான்னு சொல்லும் போதே இவரை கொண்டு விட்டார் சஹாபியை பார்த்து ரசூல்லா கேட்டாங்க அல்லா சகர்த்த கல்பகு அவர் கல்வ என்ன திறந்து பார்த்தீங்களா அவர் எதனால லாய்லாயில் அல்லா சொல்கிறாரு வயந்து சொல்கிறாரு இல்லை ஈமான் கொண்டு சொல்கிறாரு என்று நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் நவிசரல்லா அல்லா அவரையும் சொல்லி கேட்டோம்னா அந்த சஹாபி அவர் வேணும்னு சும்மாதான் சொன்னாருன்னு திரும்ப திரும்ப சொன்ன பிறகு ரசூல்லா அமைதி ஆயிட்டாங்க என்ன நடந்தது என்றால் அந்த சஹாபி இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட அந்த மனிதர் கொஞ்ச நாள் மூத்த ஆயிட்டாரு அவரை கொண்டு போய் கபூரில் வச்சா கபுர் ஏற்றுக்க மாட்டேன் வை தூக்கி வெளியே போட்டது சஹாபிகளெல்லாம் அந்த என்னது யார் எடுத்து போட்டால் யாரோ எதிரிகள் செய்கிறார்கள் அப்படின்னு சில வாலிபர்களை நிற்க வச்சாங்க வாலிபர்களை நிற்க வச்சாலும் திருப்பியும் வந்து வெளியே அந்த கபு மையத்து கிடக்கும் சஹாபிகளே வந்து நின்றார்கள் நீங்கள் எல்லாம் போகப்பா விளையாட்டு கவனத்தில் ஏதோ செய்கிறீங்க எப்படித்தான் நடக்குதுன்னு பார்த்தா மண்ணுக்குள் இருக்கிற ஜனாதா அப்படியே மல்ல மொல்லமாக ஊறி அந்த கபருக்கு மேலே வந்து கிடக்குது உள்ளே இருக்கு இருக்குது ஆனால் வெளியே வந்திருக்குது நபிகள் புறமான சதல்ல செல்லம் அவர்களிடத்துல சொல்லப்பட்ட போது அவரை கபுறு ஏற்றுக்கொள்ளாது காரணம் ஒரு மூமீனை அநியாயமாக அவர் கொன்றுவிட்டார் ஒரு மூமீனை கொன்றால் கபு அவரை ஏற்றுக்கொள்ளாது என்பது இங்கே கவனிக்க வேண்டியது அவரை ஒரு சொற்பா அந்த கணவாய்களிலே கொண்டு போய் அவரை வைத்து விட்டு வந்தார்கள் என்று அந்த அதிச நிறைவு பெறுகிறது அங்கே நபி பெருமானார் சொல்ல வருவது ஒன்றுமில்லை காரணமற்ற தகுதி இல்லாத ஒரு கொலைக்கு மரண தண்டனை உண்டு அதை தாண்டி ஒரு மனிதன் இந்த பூமியிலே கொல்லப்படுவது ஒரு பூமியில் கொல்லப்பட்டால் அந்த மனிதன் நரகத்துக்கு போய்விடுவான் கொன்றவன் நரகவாதி என்று நபிகள் பெருமானார் சிறந்த செல்லவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதைத்தான் சொல்லுகிறார்கள் கடைசி கட்டத்தில் நான் கொண்டு வந்த தூதுத்துவத்தை நிறைவுபடுத்தினேனா காலம் காலமாய் நடந்து வந்த அந்த கொலைகளை நபிபுர்மானார் செல்லுல்லாஹ் அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள் மக்களுக்கு மத்தியில் இருந்த அறியாமையை அந்த கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை மாற்றி அமைக்கிறார்கள் ரெண்டாவது ஒரு மூமீனுக்குள்ள அழகாக என்ன சொன்னார்கள் தெரியுமா அல் மூமின் உமன் அமீரும் நாஸ் அல் திமாயும் அம்பாலியும் ஒரு மூமின் மூமின்னா யார் தெரியுமா மக்கள் இவருடைய பொருள் அவர்களுடைய உயிர் விஷயத்தில் யாரை நம்பிக்கையாளராக பார்க்கிறார்களோ அவன் தான் மூமீன் என்றார்கள் ஒரு மூமின் கரத்தினாலே பிறரின் பொருள்கள் கொள்ளை அடிக்கப்பட